சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது 1000 தடங்கள் வரும். எல்லாமே கைகூடி வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து சாப்பிடுவாங்கன்னு விளக்கம் சொல்றாங்க ஜானகி. அப்படியெல்லாம் கை கூடக்கூடாதுன்னு தான் நானும் தள்ளி போட சொல்றேங்கிறாங்க மணிவண்ணன். என்னமோ புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க பத்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க மணிவண்ணன். சிவா நாளைக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிடு, வந்தவங்க ஒரு குறையும் சொல்லிடக்கூடாது, எல்லாம் நல்லபடியாக நடக்கணுங்கிறாங்க ரகுராம். அண்ணா எல்லா ஏற்பாடும் தடபடலாக பண்ணி பட்டையை கலப்பில விடுங்கன்னுங்கிறாங்க சிவராமன். மாயா நாளைக்கு என்ன ஸ்பெஷலாக செய்யலான்னு நீயே சொல்லிருங்கிறாங்க. சரி பெரியப்பா நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க மாயா. சீனு எழுந்திருக்கிறாங்க. பத்மா பேசுறாங்க. இடே சீனு எங்க எழுந்திரிச்சு போற, சாப்பிடாம எங்க போற, உட்காரு சாப்பிடலாங்கிறாங்க. எனக்கு பசி இல்லை ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு சீனு அங்கிருந்து போறாங்க. என்னவன் கொஞ்ச நாளா மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருக்கிறான்னு சொல்றாங்க சிவராமன். ஆமாமா எனக்கு தெரியுங்கிறாங்க ரகுராம். என்னடா இது, இவருக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சாருவும் மாயாவும் பாக்குறாங்க. கல்யாணம் ஆக போகுது இல்லையா, அந்த பதட்டம் கொஞ்சம் இருக்கத்தானே செய்யுங்கிறாங்க ரகுராம். ஆமா போ, உங்களோட பொண்ணு பாரு ஜாலியா சந்தோஷமா இருக்கா, ஆனா இவன் ஆம்பளை பையன் தானே, இவனுக்கு என்ன வந்துச்சுங்கிறாங்க பாட்டி. அம்மா எல்லாம் போக போக சரியாயிடும் விடுங்கம்மாங்கிறாங்க ரகுராம். சரி சரி எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்கன்னு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மாயா அவங்க ரூமுக்கு போறாங்க. மணிவண்ணன் அவங்கள பாக்குறதுக்காக போறாங்க. வாங்க மாமா நாளைக்கு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏதாவது பண்ணணுமான்னு கேட்குறாங்க மாயா. அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், நடந்தாத்தானுங்கிறாங்க. மாமா நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குதுல்லங்கிறாங்க மாயா. இந்த ஃபங்க்ஷன் எதுக்கு நடக்குதுன்னே தெரியல, முக்கியமா கல்யாணமும் நடக்க போறது இல்லைங்கிறாங்க. மாமா என்ன நீங்களே இப்படி சொல்றீங்கன்னு கேட்குறாங்க மாயா. மாமா தனா கல்யாணங்கிறாங்க. தனா கல்யாணம் நடக்கும், சீனு சாருவோட கல்யாணம் நடக்காது. மச்சான் சொன்ன மாதிரியே சீனு மனக்குழப்பத்தில் தான் இருக்கா. இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு இல்லை, நடக்க கூடாதுன்னு தான் இருக்கிறான் அவனும். சீனு மனசுல நீ இருக்கும்போது அவன் எப்படி சாருவை கல்யாணம் பண்ணிக்குவான்? சீனு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்றாங்க மணிவண்ணன். இந்த குடும்பத்துக்காக நீ கல்யாணத்தை நிறுத்திருக்கலாம், ஆனா சீனுவை பத்தி நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பத்தியா மாயா? மாமா சாரு கூட அவனுக்கு நல்ல லைஃப் கிடைக்குங்கிறாங்க மாயா. இங்க பாரு மாயா, எனக்கு படிப்பறிவெல்லாம் அதிகமாக கிடையாது, இருந்தாலும் சொல்றேன், ஒரு கால் அச்சாணியை மாட்டினாலும் ரெண்டு கால் சேர்ந்து போகாதுமா, கொடை சாஞ்சு தான் போகும். பிடிக்காத கல்யாணத்தை ரெண்டு பேர்த்துக்கும் செஞ்சு வச்சாலும் அவங்க வாழ்க்கை ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு சொல்றாங்க மணிவண்ணன். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. நான் இதையெல்லாம் மச்சாங்கிட்ட சொல்ல போறதில்ல, ஆனா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காதுங்கிறாங்க மணிவண்ணன். மாமா நம்ம ஃபேமிலியோட கௌரவம் முக்கியங்கிறாங்க மாயா. நான் வெளியில இருந்து வந்தவன், எனக்கு என் பையனோட வாழ்க்கை தான் முக்கியம். என் பையனுக்கு பிடிக்காத கல்யாணம் நடக்கவும் நடக்காது, நடத்தவும் மாட்டேன், நடத்தவும் விட மாட்டேன்ட்டு போறாங்க. ரகுராம் வீட்டுக்கு அடுத்த நாள் ரெண்டு சம்பந்திங்களும் வந்திருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. இப்பதான் எனக்கு இந்த வீட்டுல எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. அது எப்படி அத்தை அப்படின்னு மணிவண்ணன் கேட்கறாங்க. ஆமா சொந்த பந்தங்கள் எல்லாம் நிறைய கூடிக்கிட்டே போகுது. இப்பவே ரெண்டு கல்யாணம் நடக்க போது, அடுத்து இருக்கிறது மாயா தான். அதுக்கு என்னமா நல்ல பையனா மாயாவுக்கு அமைச்சிட்டா சீக்கிரமா மாயாவுக்கும் கல்யாணத்தை பண்ணிடலாங்கிறாங்க ரகுராம். நல்ல பையன் எங்கேயே இருக்கானேங்கிறாங்க மணிவண்ணன். மாமா என்ன சொல்றீங்க, நல்ல பையன் எங்கேயே இருக்கானாங்கிறாங்க. அதான்ப்பா நம்ம ஊர்ல தான் இருப்பான்னு நான் சொல்றேங்கிறாங்க மணிவண்ணன். சரி முதல்ல நடக்க போற கல்யாணத்தை பத்தி பேசுவோன்னு சொல்றாங்க பத்மா. இனி பேசுறதுக்கு என்னமா இருக்குது, அதான் கல்யாணம் நடக்க போதில்லைங்கிறாங்க மகாலிங்கம். சரி எல்லாரும் சாப்பிடலாம், கை நனைக்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க ஜானகி. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பொண்ணுக்கு என்ன செய்ய போறீங்கிறத முக்கியமா சபையில பேசிக்கணும் இல்லையா, பின்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறாங்க. அதுல ஒரு பெரிய மனுஷன் மகாலிங்கம் என்ன உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேக்குறாங்க. என்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாமே என் பொண்ணுக்கு தானே, என் பொண்ணுக்கு நான் 100 பவுன் போடுறேன், பாத்திரம் பண்டமெல்லாம் எல்லாமே லாரியில கொண்டு வந்து இறக்கிடுறேன், இதுக்கு மேலேயும் சம்மந்திங்க ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்க, அதையும் நான் செஞ்சிடுறேங்கிறாங்க மகாலிங்கம். ஆனா இதெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னு கேக்குறாங்க மாயா. இதெல்லாம் சீர் செய்யறது தான், அப்பா வீட்டுல இருந்து பிள்ளைங்களுக்கு செய்யற சீருங்கிறாங்க தனா. இதெல்லாம் ஒரு வரதட்சணை மாதிரி தானே கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க தனா. அண்ணா நீங்க ஏதாவது பேச விரும்புறீங்களான்னு கேக்குறாங்க. ரகுராம் எதுவும் பேசல, அவங்கவுங்க பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கவுங்க செய்யட்டுங்கிறாங்க. ஐயோ என்ன நீ இது காரு பங்களான்னு சீனுக்கா கேட்கலான்னு பார்த்தா மாமா வேற இப்படி சொல்லிட்டாரேங்கிறாங்க பார்வதி. ரகுராமையா, நீங்க உங்க பொண்ணுக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? கார்த்தி தம்பி நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. எங்க வீட்டில் எல்லாமே என் தங்கச்சி தான் முடிவெடுப்பா, அவ என்ன சொல்றாளோ அதுதான் முடிவுங்கிறாங்க கார்த்தியோட அப்பா. எங்க குடும்பத்தோட பாரம்பரியமெல்லாம் நாங்க சொல்லி தெரியணுங்கிறது கிடையாதுங்கிறாங்க புவனேஸ்வரி. எங்க அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க செய்வாங்கன்னு நான் நம்புறேங்கிறாங்க.
அதுல
எல்லாம் தாராளமாக செய்வேன், உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டான்னு ரகுராம் சொல்றாங்க. சந்தேகமெல்லாம் கிடையாது, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொண்ணு தான், ஆனால் ஊருக்கு முன்னாடி இப்போ நீங்க ரெண்டு பொண்ணுன்னு சொல்றீங்க. அந்த உரிமை உறவுல மட்டும்தானா இல்லை இருக்கிற ஆஸ்தியிலையுமான்னு தெரியணுமல்லங்கிறாங்க கார்த்தியோட அப்பா.
நீங்க
சொல்ற மாதிரி எனக்கு ரெண்டு பொண்ணு தான், ஆனா அதுக்காக தனலட்சுமிக்கு நான் எந்த குறையும் வைக்க மாட்டேன்னு சொல்றாங்க ரகுராம்.
சரி
ரகுராம் ஐயா என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டாங்க, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இவங்க வீட்டுக்கு வரப்போற பொண்ணு கொண்டு வரதை விட இவங்க ரெண்டு மடங்கு அதிகமாக தானே செய்வாங்கன்னு சொல்றாங்க கார்த்தியோட அப்பா.
ரகுராம்
ரகுராம் ஜானகியை பாக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் செய்யலாங்க அப்படிங்கிற மாதிரி தலையை அசைச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே மாயா பெரியப்பா நான் ஒரு விஷயம் சொல்லாமான்னு கேட்குறாங்க. இங்க பத்மா பார்வதி இவங்க எல்லாம் அதட்டுறாங்க. மாயா பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது நீ குறுக்க பேசாம இருக்க மாட்டியா, பேசாம நில்லுங்கிறாங்க. பெரியப்பா நாம எதுக்கு கௌரி கொடுக்கணும், இதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேட்குறாங்க மாயா. இதெல்லாம் சீர் செய்யறது வழக்கம் தானுங்கிறாங்க சிவராமன்.
மாயா
இதெல்லாம் ஒரு முறை தான், அவங்களே பேசிக்கிட்டு நீ கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க ஜானகி. இல்ல பெரியமா, வரதட்சணை வாங்குறது சட்டப்படி தப்புங்கிறாங்க. இதேன்னு இந்த பொண்ணு வக்கீல் மாதிரி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்குதுன்னு கேட்குறாங்க கார்த்தியோடப்பா. நான் நியாயத்தான் பேசுறேன், தப்பா ஒன்றும் பேசலைங்கிறாங்க மாயா.
ஏமா
இங்க என்ன அப்படி அநியாயம் நடந்துச்சுன்னு நீ பேசுறேன்னு மகாலிங்கம் கேட்குறாங்க. என்னங்க ஒரு சின்ன பொண்ணை பேச விட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க. அச்சோ நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம், அவ வெளிநாட்டுல வளர்ந்த பொண்ணு, இங்க இருக்கிற வழக்கமெல்லாம் அவளுக்கு தெரியாதுங்கிறாங்க ஜானகி. தெரியலன்னா நீங்க சொல்லிக் கொடுக்கணும். இந்த வீட்டுல முடிவெடுக்கிறது பெரியவங்க தானேன்னு புவனேஸ்வரி கேட்குறாங்க.
இந்த
வீட்டுல முடிவெடுக்கிறது என்னமோ யாரோ ஒருத்தர் தான், ஆனா அவங்கவுங்க கருத்தை சொல்றது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குங்கிறாங்க ரகுராம். ஐயா கல்யாணத்துக்கு சீர் கொடுக்கறது எல்லா வீட்லயும் பண்றது தானேன்னு சொல்றாங்க மாப்பிள்ளை வீட்டு சைட்ல. ஒருத்தர் தப்பு செய்யறாங்கிறதுக்காக இன்னொருத்தர் செய்யறது தப்பு இல்லைன்னு ஆயிடுது இல்லையா? என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிற, இங்க என்ன கொலை கொள்ளையா நடக்குதுன்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி. ஒரு விதத்துல நீங்க வரதட்சணை வாங்குறதும் அதுக்கு சமந்தான்ங்கிறாங்க மாயா. மாயா நீ ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகும்போது நம்ம செய்யறது இதெல்லாம் கடமை தானுங்கிறாங்க ஜானகி. அது எப்படி பெருமா கடமையாகும், நம்ம வீட்டு பொண்ணோட மதிப்பு இவ்வளவுதானுங்கிறது நாமளே போடுறதல்லவா, நாம எதுவுமே கொடுக்கவும் கூடாது வாங்கவும் கூடாது பெருமாங்கிறாங்க மாயா. ஏ அதை சொல்றதுக்கு நீ யாரடின்னு புவனேஸ்வரி கோவமா கேட்கறாங்க. புவனா நீ ஒன்றும் கோவப்படாத, அவங்க ஒன்றும் வலுக்கட்டாயமா கேட்கலையே, நம்ம விருப்பப்பட்டு தானே கொடுக்குறோம். பாட்டி சொல்லவும் மாயா பாட்டி கிட்ட கேட்கறாங்க. பாட்டி ஒருத்தர் லஞ்சம் கேட்கலினாலும் நாங்களா விரும்பி கொடுக்குறேன்னு சொன்னா அது நியாயமா பாட்டின்னு கேட்கறாங்க மாயா. ஆமா என்னதான் நடக்குதுங்க, பொண்ணு பெற்றவங்க நீங்க, பையனை பெற்றவன் நான், நம்ம பேச வேண்டிய முடிவெடுக்க வேண்டிய விஷயத்தை இந்த பொண்ணு ஏன் குறுக்க வந்து பேசுதுன்னு கேட்கறாங்க கார்த்தியோட அப்பா. ஆமா நம்ம இத்தனை பேர் இருக்கும்போது இந்த பொண்ணு ஏன் குறுக்க குறுக்க வந்து பேசுது, சமந்தி வீட்டுக்கு வந்த உறவுக்காரங்களுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை இவ்வளவுதானான்னு கேட்குறாங்க மகாலிங்கம். பத்மா ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, நீங்க மாயாவை உங்க பொண்ணுன்னு சொல்றீங்க, ஆனா உங்களையும் மீறி எவ்வளவு தூரம் முடிவெடுக்க போயிட்ட பாத்தீங்களங்கிறாங்க பத்மா. பத்மா மாயா சொல்றது ஒன்றும் தப்பு இல்லையில்ல, அவ கரெக்டா தானே சொல்றான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். நீங்க கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு அமைதியா நில்லுங்கிறாங்க பத்மா. மாயா உன்னோட கருத்து எல்லாம் நாங்க யாரும் கேட்கல, நீ கொஞ்சம் விலகியே நில்லுங்கிறாங்க பத்மா.
இங்க
பாருமா மாயா, பிள்ளைய பத்தி எங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறது எங்களுக்கு தெரியும், உன்னோட கருத்து எல்லாம் ஓரமா வச்சுட்டு நீ கொஞ்சம் தள்ளி நில்லுங்கிறாங்க மகாலிங்கம். சமந்தி என்ன சமந்தி நீங்க அமைதியாவே இருக்கீங்களே, உங்க முடிவு என்னன்னு கேட்குறாங்க. ரகுராம் அமைதியா இருக்காங்க. பெரியப்பா நான் ஒன்றும் பிரச்சனை பண்ண வரல, இந்த குடும்பத்துக்கு நீங்க எப்பவுமே நல்லது மட்டுமே நினைக்கிறவங்க, எல்லாத்துக்கும் நீங்க ஒரு முன்னுதாரணமா இருக்கீங்க, அதனால நீங்க இப்படி ஒரு தப்பை செஞ்சிடக்கூடாதுன்னு தான் நான் முதல்லயே சொல்றேங்கிறாங்க மாயா.
எல்லா
புவனேஸ்வரி ரகுராம் கிட்ட உங்க முடிவு என்னன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் அவகாசம் வேணும்னு சொல்லிட்டு ரகுராம் மாயாவை கூட்டிட்டு அந்த பக்கம் போய் பேசுறாங்க. இங்க இருந்து எல்லாத்துக்குமே குழப்பமா இருக்கு, என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிறாங்க. சிவராமன், ஜானகி இவங்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க. அச்சோ அவரெல்லாம் டக்குன்னு அப்படி முடிவு எடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆறாமற யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்கன்னு சொல்றாங்க ஜானகி. அவரு வந்து நல்ல முடிவு தான் சொல்லுவாங்க, சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க ஜானகி. ஜானகி கொஞ்சம் பொறுமையாயிரு, முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாங்கிறாங்க புவனேஸ்வரி. மாயா ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, என் பெரியப்பா எல்லாரும் முன்னாடியும் நான் அப்படி சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது வருத்தமான்னு கேட்குறாங்க. எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கும்போது ஒருத்தரோட கருத்தை சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லைங்கிறாங்க ரகுராம். ஆனா நீ சீர் கொடுக்க வேண்டாம்னு சொல்றதை என்னால புரிஞ்சுக்கவே முடியலைங்கிறாங்க ரகுராம். அப்போ இது சரின்னு நினைக்கிறீங்களா பெரியப்பான்னு மாயா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க கிட்ட கேட்கறது தான் தப்புங்கிறாங்க ரகுராம். பணம் இல்லாதவங்க என்ன பெரியப்பா செய்வாங்க? எத்தனையோ பொண்ணுங்க வீட்டில் கல்யாணத்துக்கு கூட பணம் காசு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்களே பெரியப்பாங்கிறாங்க மாயா. அதுக்கு நம்ம என்ன மாயா செய்ய முடியும்னு கேட்குறாங்க ரகுராம். வசதியாக இருக்கிறவங்க இந்த கௌரி கொடுக்கறது தப்புன்னு ஸ்டாப் பண்ணாங்கன்னா அதுவே போதுமே பெரியப்பா, கொடுக்காம நிறுத்திட்டா மற்றவங்களும் வாங்க மாட்டாங்களே பெரியப்பாங்கிறாங்க. இதெல்லாம் காலம் காலமாக கொடுக்கறது வழக்கங்கிறாங்க ரகுராம். காசு பணம் எல்லாம் கொடுக்கறதெல்லாம் நம்ம தனாவுக்கு நாமளே ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி கொடுக்குற மாதிரி இல்லையா பெரியப்பான்னு கேட்குறாங்க மாயா. பெரியப்பா நான் இன்சல்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு கல்யாணத்தில் பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆனால் பொண்ணுக்கு மட்டும் நகையும் பணமும் கொடுக்கறது எப்படி சரியாகும்னு கேட்குறாங்க மாயா. நம்ம வீட்டு பொண்ணு அங்கே போய் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்கறதுன்னு சொல்கிறாங்க ரகுராம். நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் அவங்க மாப்பிள்ளை சந்தோஷமா வச்சுக்கிறது தானே இருக்குது. இதுக்கு நாம எதுக்கு பணம் காசு கொடுக்கணும்? பழைய சினிமால எல்லாம் காதல் அன்பு இருந்தால் மட்டுமே போதும், அன்பு பாசம் இருந்தால் போதும்னு தான் நானும் படிச்சிருக்கேன் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த ஜெனரேஷனில் மட்டும்தான் பொண்ணு நகை பணத்தோட வரணும்னு நினைக்கிறாங்க, பையன்கிட்ட காரு வீடு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசைப்படுறதுனால அந்த மேரேஜ் வாழ்க்கை எப்படி பெரியப்பா நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்?
நீ
சொல்றதுல எல்லாம் நியாயம் இருக்குமாயா? ஆனா ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு என்ன கொண்டு வராங்கிறதுல தான் அவளுக்கு மரியாதை இருக்கு. ஒரு பொண்ணுக்கு ஒரு காலகட்டத்தில் காசு பணம் இல்லாம போயிட்டா அப்ப அந்த பொண்ணுக்கு அங்க மரியாதை இல்லாம போயிடுமா பெரியப்பான்னு கேக்குறாங்க மாயா. அது எப்படி பெரியப்பா ஒருத்தர் கொண்டு போன பொருள்ல மதிப்பு இருக்குன்னு நம்பலாம்? தனாவோட கேரக்டருக்கும் அவளோட பொறுப்புக்கும் தானே அந்த வீட்டுல மரியாதை கிடைக்கணும். நீங்க உங்க பொண்ணை ஆளாக்கி படிக்க வச்சு திறமசாலியை நீங்க அந்த வீட்டுக்கு அனுப்புறீங்க. அதை விட பெரிய சீரு வேற என்ன பெரியப்பா கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க மாயா. பெரியப்பா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல இல்லை, ஆனால் பேச வைக்கிற இடத்துல என்னை வச்சிருக்கீங்க, அதனால தான் நான் இதையெல்லாம் சொல்கிறேங்கிறாங்க மாயா. பழைய ஜென்ரேஷனில் படிக்க வைக்காம வேலைக்கு விடாமல் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போவெல்லாம் ஆணுக்கு பெண் நிகராக சரிக்கு சமமாக இருக்காங்க. ஆனால் கல்யாணத்தில் மட்டும் அந்த பொண்ணை ஒரு பொருளாக வச்சு பார்க்கறது மட்டும் மாறவே இல்லையே பெரியப்பா. அப்படி ஒரு மாற்றத்தை நீங்கள் தான் பெரியப்பா தனா கல்யாணத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு மாயா கேட்டுக்கிறதுனால ரகுராமோட மனசும் மாறுது. அவங்க என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.